வணக்கம் மகளே, நான் உங்கள் எலும்பு முறிவு வைத்தியர் கோகுல். நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம கோகுல் எலும்பு முறிவு வைத்தியசாலையோட வீடியோ தாங்க. நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா, நாமக்கல்லேருந்து மோகனூர் வந்து ஒரு தாத்தா வந்து கீழே விழுந்து இடுப்பு பால் ஃப்ராக்சர் ஆகி ஆல்ரெடி கட்டி விட்ருந்தோம். இதுக்கு வந்து இப்போ வந்து கடைசி கட்டு கட்டுறதுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். இவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, இடுப்பு பால் வந்து ஃப்ராக்சர் ஆகிருக்கு. கீழே விழுந்ததில் வந்து இடுப்பு பால் வந்து உடஞ்சிருச்சுங்க. அதுக்காக வந்து நம்ம ஆல்ரெடி வந்து மூணு கட்டு கட்டியாச்சு, எண்ணெய் கட்டு. இப்போ வந்து கடைசியாக முட்டை கட்டு கட்டி முழங்கால் வந்து கொஞ்சம் வலி இருக்குது அப்படின்னாரு. அதுக்கு வந்து நம்ம வந்து ஃப்ரீ பண்ணி விட்டு இப்போ நம்ம வந்து நடக்க வச்சுருக்கோம். பாருங்கள், நம்ம மூணு கட்டு முடிஞ்சு நாலாவது கட்டில் வந்து அவரே தனியாக நடந்து வாக்கர் வச்சு நடந்து வராரு. இன்னும் பத்து நாள் போகும்போது வந்து அவர் தனியாகவே வந்து நடக்கிற அளவுக்கு ஆயிக்கும். அதனோட வீடியோ தாங்க இது. பாருங்கள், இது மாதிரி யாராவதுக்கு எலும்பு முறிவு ஏதாவது ஏற்பட்டிருக்கு அப்படின்னா நம்மளோட உடனே நம்மளோட வைத்தியசாலையை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். Seven nine zero four two eight seven four five zero. உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் எலும்பு முறிவு வைத்தியர் கோகுல்.